Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்ற பெயரில் புதிதாக வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு மனைப்பிரிவை தொடங்கியுள்ளனர். இந்தியாவில் மிகப்பெரிய வீட்டு மனை திட்ட மேம்பாட்டு முன்னணி நிறுவனமாக வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோவை சவுரிப்பாளையம் ஜி.வி ரெசிடென்சி அருகே ராஜீவ்காந்தி நகர் அடுத்துள்ள ஜி ஸ்கொயரின் புதிய முதன்மை திட்டமான ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி. இந்த திட்டத்தை ஜி ஸ்கொயர் நிறுவனரும் மற்றும் நிர்வாக இயக்குநருமான பாலா ராமஜெயம் தொடங்கி வைத்தார். மேலும் கோவை மையப் பகுதியில் 750 கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய உயர்தர பிரத்யேக மனை திட்டத்தை ஜி ஸ்கொயர் அறிமுகப்படுத்தி உள்ளது. ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தின் அறிமுக சலுகையாக ஒரு சென்ட் 40 லட்சம் ரூபாயாக நிர்ணயித்துள்ளனர்.
ப்ராஜெக்ட் வேல்யூ கொடுத்துட்டீங்கல்ல?
நீங்க பார்க்கலாமா சார்? சார், இங்க பார்க்கலாம் sir.
Sir, one second sir.
Sir, இங்க பாருங்க sir.
Sir, one second sir. அண்ணா, எடுத்துட்டீங்கன்னா அப்படி பின்னாடி வாங்க.
ஓகேவா?
ஓகேவா? போலாமா?
Yes sir. எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு மீட் பண்ணியிருக்கிறது வந்து இதே இடத்துலேருந்து ஜி ஸ்கொயரோட கோயம்புத்தூரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். நம்ம இந்த லொக்கேஷன்லேருந்து exactly 3 kilometers, 2.5 to 3 கிலோமீட்டர்ஸில் ஜி ஸ்கொயர் ப்ளூ கிரஸ்ட்னு லான்ச் பண்ணோம் 2021இல். அந்த ப்ராஜெக்டோட சக்ஸஸ் நம்ம அது ஒரு 14 ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து உப்பிலிபாளையம் பீளமேடு GV residency opposite, 16.5 acre project, 16 acres 18 cents project. So நம்ம ப்ளூ கிரஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ண அன்னைக்கு ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் போடும்போது 15 லேக்ஸ் பர் சென்ட் விற்றோம். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல within 4 years 45 lakhs per cent ஆயிருக்கு. த்ரீ டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு, because we are competitive price sellers. நம்ம எந்த இடத்துல